அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் வந்து, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், பால் மாட்டுக்கு நாங்கள் தீவனம் கொடுக்குறோம், கறவை மாட்டுக்கு தீவனம் கொடுக்குறோம், எல்லா செலவும் பண்ணுறோம், ஆனால் Profit எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது Profit அப்படின்றது வந்து நான் எப்பயும் சொல்கிற 3 விஷயங்கள். இப்போ 300 320 வீடியோவில் வந்து நான் சொன்ன எல்லா விஷயமுமே Profit தர விஷயந்தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எந்த ஒரு தொழில் செய்யணும்னாலும் அந்த தொழில் செய்கிறதுக்கு நமக்கு 2 விஷயம் தேவை. ஒன்று தகவல், இன்னொன்று நிதியுதவி. நம்ம நிதியை போட்டுகிட்டே இருக்கிறோம், ஆனால் அந்த தகவலை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்றது தான் முக்கியம். அப்போ தகவல் அப்படின்னும் போது கறவை மாடு வளர்ப்பு சார்ந்த தகவல்களை சேகரித்து வச்சா மட்டும் போதாது, அதை பயன்படுத்தணும். இப்போ 3 விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிங்கனாலே லாபகரமான பால் பண்ணையை கண்டிப்பாக கொண்டு வரலாம். ஒன்று மாடு, ரெண்டாவது ஃபீடு, மூணாவது வீடு. இது என்ன மாடு ஃபீடு வீடு அப்படின்னா, மாடை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க இல்லையா, அந்த மாடை தேர்ந்தெடுக்கிறதுல தான் அந்த லாபம் இருக்குது. எந்த மாடு, எந்த ரகம், அதுக்கு என்ன சென ஊசி போடணும், அதுக்கு என்ன கன்று எடுக்கணும், அந்த கன்று பிறந்து எப்போ சீக்கிரமாக வளர்ந்து வரணும். அப்போ மாடுன்றது கன்றுக்குட்டி வளர்ப்புலேருந்து கெடேரி ஆகணும், கெடேரியிலேருந்து மாடு ஆகணும். அப்போ கன்றுலேருந்து மாடு, இன்றைய கன்று தான் நாளைய பசு. அப்போ மாடு தேர்வு மிக மிக முக்கியம். ரெண்டாவது ஃபீடு. தீவன மேலாண்மைக்கு நான் பல வீடியோ போட்டிருக்கேன். அந்த தீவன மேலாண்மையை நம்ம ஃபீடு கொடுக்குறோன்றது முக்கியம் இல்லைங்க, நம்ம கொடுக்குற ஃபீடில் எல்லாமே இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும், அது சமச்சீராக இருக்கான்றது பார்க்கணும். அதை கன்றுக்குட்டியிலேருந்து கெடியேறி வரைக்கும், கெடியேறியிலேருந்து பால் மாடு, கறவை மாடு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இப்படி கொடுத்தா மட்டும்தான் அளவும் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஃபீடும் நம்ம டிக்கடிக்க முடியும். நாலாவது வீடு. இந்த சுற்றுப்புற சூழல், அதோட கொட்டகை, அதோட பராமரிப்பு, அதோட கிளென்லினஸ், இது எல்லாமே வந்து முக்கியம். அப்போ இந்த மாடு, ஃபீடு, வீடு அப்படின்ற 3 விஷயம் மிக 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 முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மாடு நல்லா இருக்கா, இப்போ நம்ம ஊரில் வந்து நம்ம ஒரு மாடு நல்லா தேர்ந்தெடுக்காமல் அதுக்கு நம்ம எல்லா தீவனத்தையும் கொடுத்தாலும் அதோட எஃபர்ட் வரணும்ல. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு TVS 50 வச்சுருக்கீங்க, பேஷன் ப்ளஸ் வச்சுருக்கீங்க, புல்லட் வச்சுருக்கீங்க, 3 வண்டி தான், 3க்கும் பெட்ரோல் தான் போடுறோம். ஆனால் 3 ஒரே எஃபிஷியன்சியில் போதா? கிடையாது. 3 வெவ்வேறு ரகம். அப்போ நம்ம போடுற ஃபீடு அப்படின்றது தான் பெட்ரோல், அது வந்து சேமாக இருக்கும். அதே மாதிரி தான் மாடு வளர்ப்புலையும் ஒரு மிஷினுக்கே இது வரல அப்படின்னா உயிருள்ள ஜீவன், அதுவும் அந்த அசையும் வயிறை பொறுத்து தான் அதனுடைய எஃபர்ட் வரப்போகுது அப்படின்னா அந்த தீவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாடு தேர்ந்தெடுக்கிறதும் முக்கியம். நாட்டு மாடா, நாட்டின மாடா, கலப்பின மாடா, கலப்பின மாட்டில் எத்தனை சதவீத கலப்பு இருக்குது, இது எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். நம்ம மாடு வச்சுருக்கோம், நம்ம மாடு நல்ல மாடு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. அப்போ மாடை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து அதுக்கு போடுற ஃபீடு, அது இருக்கிற இடம், இது 3 விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக லாபகரமாக பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா முதல் 2 வருஷம் 3 வருஷத்தில் உங்களால் லாபம் எடுக்க முடியாது தான் மாடு பண்ணையை பொறுத்த வரைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு 3 மாடு வச்சுருந்தவங்க 30 மாடு மாறி இருக்காங்க, 30 மாடு வச்சுருந்தவங்க 300 மாடு மாறி இருக்காங்க. நான் என் கண் முன்னாடி பார்த்த விஷயம். அவங்க ஃபாலோ பண்ணது சரியான மேலாண்மை, நல்ல முறையில் தீவனம் கொடுக்கறது, இது 2 மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. செலவே பண்ணாமல் கூட நம்ம கறவை மாடு வளர்க்கலாம். 2 விஷயம் இருந்தால், ஒன்று அதற்கு சரியான மேலாண்மை பண்ணணும், இன்னொன்று சிறந்த ஆலோசனைக்கு ஒரு சிறந்த டாக்டரை உங்கள் பண்ணைக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.